முப்பது அம்மா யத்தஸாஅலூன பார்ட் அறுபத்திரண்டு. ஜூஸ்வு முப்பது அத்தியாயம் எழுபத்தெட்டு. சூரத்துன் நபா பெரும் செய்தி. ருகூ ரெண்டு வசனங்கள் நாற்பது. ருகூ ஒன்று. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். எதைப்பற்றி அவர்கள் ஒருவருக்கொருவர் கேட்டுக் கொள்கின்றனர்? மகத்தான அச்செய்தியைப் பற்றி. எதைப்பற்றி அவர்கள் வேறுபட்ட கருத்துக்கள் கொண்டிருக்கிறார்களோ அதைப்பற்றி. அவ்வாறன்று. அவர்கள் விரைவில் அறிந்து கொள்வார்கள். பின்னரும் சந்தேகமின்றி அவர்கள் விரைவிலேயே அறிந்து கொள்வார்கள். நாம் இப்பூமியை விரிப்பாக ஆக்கவில்லையா? இன்னும் மலைகளை முனைகளாக ஆக்கவில்லையா? இன்னும் உங்களை ஜோடி ஜோடியாகப் படைத்தோம். மேலும் உங்களுடைய தூக்கத்தை இளைப்பாறுதலாக ஆக்கினோம். அன்றியும் இரவை உங்களுக்கு ஆடையாக ஆக்கினோம். மேலும் பகலை உங்கள் வாழ்க்கை வசதிகளைத் தேடிக் கொள்ளும் காலம் ஆக்கினோம். உங்களுக்கு மேல் பலமான ஏழு வானங்களை உண்டாக்கினோம். ஒளி வீசும் விளக்கையும் விளக்கை சூரியனையும் அங்கு அமைத்தோம். அன்றியும் கார்மேகங்களிலிருந்து பொழியும் மழையையும் இறக்கினோம். அதைக் கொண்டு தானியங்களையும் தாவரங்களையும் நாம் வெளிப்படுத்துவதற்காக, கிளைகளுடன் அடர்ந்த சோலைகளையும் வெளிப்படுத்துவதற்காக. நிச்சயமாக தீர்ப்புக்குரிய நாள் நேரங்குறிக்கப்பட்டதாகவே இருக்கிறது. ஸூர் எக்காளம் ஊதப்படும் அந்நாளில் நீங்கள் அணி அணியாக வருவீர்கள். இன்னும் வானம் திறக்கப்பட்டு பல வாசல்களாகிவிடும். மலைகள் பெயர்க்கப்பட்டு கானல் நீராகிவிடும். நிச்சயமாக நரகம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது வரம்பு மீறியவர்களுக்குத் தங்குமிடமாக. அதில் அவர்கள் பல யுகங்களாக தங்கியிருக்கும் நிலையில். அவர்கள் அதில் குளிர்ச்சியை குளிர்ச்சியையோ குடிப்பையோ சுவைக்க மாட்டார்கள், கொதிக்கும் நீரையும் சீழையும் தவிர. அதுதான் அவர்களுக்குத் தக்க கூலியாகும். நிச்சயமாக அவர்கள் கேள்விக் கணக்கில் நம்பிக்கை கொள்ளாமலே இருந்தனர். அன்றியும் அவர்கள் நம் வசனங்களைப் பொய்யெனக் கூறி பொய்யாக்கிக் கொண்டிருந்தார்கள். நாம் ஒவ்வொரு பொருளையும் பதிவேட்டில் பதிவு செய்திருக்கிறோம். ஆகவே சுவையுங்கள், வேதனையைத் தவிர வேறு எதையும் உங்களுக்கு நாம் அதிகப்படுத்த மாட்டோம் என்று அவர்களுக்குக் கூறப்படும். ருகூ ரெண்டு. நிச்சயமாக பயபக்தி பயபக்தியுடையவர்களுக்கு வெற்றி பாக்கியம் இருக்கிறது. தோட்டங்களும் திராட்சைப் பழங்களும் ஒரே வயதுள்ள கன்னிகளும் பானம் நிறைந்த கிண்ணங்களும் இருக்கின்றன. அங்கு அவர்கள் வீணானவற்றையும் பொய்ப்பித்தலையும் கேட்க மாட்டார்கள். இது உம்முடைய இறைவனிடமிருந்து அளிக்கப் பெறும் கணக்குப்படியான நன்கொடையாகும். அவனே வானங்களுக்கும் பூமிக்கும் அவ்விரண்டிற்கும் இடையேயுள்ளவற்றிற்கும் இறைவன், அர் ரஹ்மான். அவனிடம் பேச எவரும் அதிகாரம் பெற மாட்டார்கள்.
ரூஹு என்ற ஜிப்ரீலும் மலக்குகளும் அணி அணியாக நிற்கும் நாளில் அர்ரஹ்மான் எவருக்கு அனுமதி கொடுக்கிறானோ அவர்களைத் தவிர்த்து வேறெவரும் பேசமாட்டார்கள். அத்தகையவரும் நேர்மையானதையே கூறுவர். அந்நாள் சத்தியமானது. ஆகவே எவர் விரும்புகிறாரோ அவர் தம் இறைவனிடம் தங்குமிடத்தை ஏற்படுத்திக் கொள்வாராக. நிச்சயமாக நெருங்கி வரும் வேதனையைப் பற்றி உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறோம். மனிதன் தன் இரு கைகளும் செய்து முற்படுத்தியவற்றை அமல்களை அந்நாளில் கண்டு கொள்வான். மேலும் காஃபிர் அந்தோ கை சேதமே, நான் மண்ணாகிப் போயிருக்க வேண்டுமே என்று பிரலாபித்துக் கூறுவான். அத்தியாயம் எழுபத்தொன்பது. சூரத்துன் நாஸிஆத் பறிப்பவர்கள். ருகூ இரண்டு வசனங்கள் நாற்பத்தாறு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். பாவிகளின் உயிர்களைக் கடினமாகப் பறிப்பவர்களான மலக்குகள் மீது சத்தியமாக. நல்லோர் உயிர்களை லேசாகச் சுழற்றுபவர்களான மலக்குகள் மீது சத்தியமாக. வேகமாக நீந்திச் செல்பவர்களான மலக்குகள் மீது சத்தியமாக. முந்தி முந்திச் செல்பவர்களான மலக்குகள் மீது சத்தியமாக. ஒவ்வொரு காரியத்தையும் நிர்வகிப்பவர்களான மலக்குகள் மீது சத்தியமாக. பூமி நடுக்கமான நடுங்கும் அந்நாளில் அதனைத் தொடரும் நிலநடுக்கம் தொடர்ந்து வரும். அந்நாளில் நெஞ்சங்கள் திடுக்கிட்டவையாக இருக்கும். அவர்கள் பார்வைகள் அச்சத்தால் கீழ்நோக்கி இருக்கும். நாம் நிச்சயமாக கபறுகளிலிருந்து திரும்ப எழுப்பப்படுவோமா என்று கூறுகிறார்கள். மக்கிப்போன எலும்புகளாக நாம் ஆகிவிட்ட பொழுதிலுமா? அப்படியானால் அது பெரும் நஷ்டமுண்டாக்கும் திரும்புதலேயாகும் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் யுக முடிவுக்கு அது நிச்சயமாக ஒரே ஒரு பயங்கர சப்தம்தான். அப்போது அவர்கள் உயிர் பெற்றெழுந்து ஒரு திடலில் சேகரமாய் விடுவார்கள். நபியே! மூசாவின் செய்தி உங்களுக்கு வந்ததா? துவா என்னும் புனித பள்ளத்தாக்கில் அவருடைய இறைவன் அவரை அழைத்து, நீர் ஃபிர்அவ்னிடம் செல்லும். நிச்சயமாக அவன் வரம்பு மீறிவிட்டான். இன்னும் ஃபிர்அவ்னிடம் பாவங்களை விட்டும் பரிசுத்தமாக வேண்டும் என்ற விருப்பம் உன்னிடம் இருக்கிறதா என்று கேளும். அப்படியானால் இறைவனிடம் செல்லும் வழியை நான் உனக்குக் காண்பிக்கிறேன். அப்போது நீ உள்ளச்சமுடையவன் ஆவாய் எனக் கூறுமாறு இறைவன் பணித்தான். ஆகவே மூசா அவனுக்குப் பெரும் அத்தாட்சியைக் காண்பித்தார். ஆனால் அவனோ அதைப் பொய்ப்பித்து மாறு செய்தான். பிறகு அவன் அவரை விட்டுத் திரும்பி அவருக்கெதிராய் சதி செய்ய முயன்றான். அன்றியும் அவன் தன் சமூகத்தாரை ஒன்று திரட்டி அறிக்கை செய்தான். நான் தான் உங்களுடைய மாபெரும் இறைவன், ரப்புகுமுல் அஃலா என்று அவர்களிடம் கூறினான். இம்மைக்கும் மறுமைக்குமான தண்டனையாக அல்லாஹ் அவனைப் பிடித்துக் கொண்டான். நிச்சயமாக இதில் இறையச்சம் கொள்வோருக்குப் படிப்பினை.
ருகூஉ இரண்டு. உங்களைப் படைத்தல் கடினமா? அல்லது வானத்தைப் படைத்தல் கடினமா? அதை அவனே படைத்தான். அதன் முகட்டை அவன் உயர்த்தி அதை ஒழுங்குபடுத்தினான். அவன்தான் இரவை இருளுடையதாக்கி பகலின் ஒளியையும் வெளியாக்கினான். இதன் பின்னர் அவனே பூமியை விரித்தான். அதிலிருந்து அதன் தண்ணீரையும் அதன் மீதுள்ள பிராணிகளுக்கான மேய்ச்சல் பொருள்களையும் அவனே வெளியாக்கினான். அதில் மலைகளையும் அவனே நிலை நாட்டினான். உங்களுக்கும் உங்கள் கால்நடைகளுக்கும் பயனளிப்பதற்காக பலனளிப்பதற்காக இவ்வாறு செய்துள்ளான். எனவே தடுத்து நிறுத்த முடியாத மறுமைப்பேரமளி வந்து விட்டால் அந்நாளில் மனிதன் தான் முயன்றவற்றையெல்லாம் நினைவுபடுத்திக் கொள்வான். அப்போது பார்ப்போருக்குக் காணும் வகையில் நரகம் வெளிப்படுத்தப்படும். எனவே எவன் வரம்பை மீறுகிறானோ இந்த உலக வாழ்க்கையைத் தேர்ந்தெடுத்தானோ அவனுக்கு நிச்சயமாக நரகம்தான் தங்குமிடமாகும். எவன் தன் இறைவன் முன் நிற்பதை அஞ்சி மனதையும் இச்சைகளை விட்டு விலக்கிக் கொண்டானோ நிச்சயமாக அவனுக்கு சுவர்க்கம்தான் தங்குமிடமாகும். நபியே! மறுமையின் நேரத்தைப் பற்றி அது எப்போது ஏற்படும் என்று அவர்கள் உம்மைக் கேட்கிறார்கள். அந்நேரத்தைப் பற்றி நீர் குறிப்பிடுவதற்கு என்ன இருக்கிறது? அதன் முடிவு எல்லாம் உம்முடைய இறைவனிடமல்லவா இருக்கிறது. அதைப் பயப்படுவோருக்கு நிச்சயமாக நீர் எச்சரிக்கை செய்பவர்தாம். நிச்சயமாக அதை அவர்கள் காணும் நாளில் மாலையிலோ அல்லது காலையிலோ ஒரு சொற்ப நேரமேயன்றி. அவர்கள் இவ்வுலகில் தங்கியிருக்கவில்லை என்று தோன்றும். அத்தியாயம் எண்பது. சூரத்து அபஸ. கடுகடுத்தார். ருகூஉ ஒன்று. வசனங்கள் நாற்பத்திரண்டு. ருகூஉ ஒன்று. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அவர் கடுகடுத்தார். மேலும் முகத்தைத் திருப்பிக் கொண்டார். அவரிடம் அந்த அந்தகர் வந்த போது, நபியே! உம்மிடம் வந்த அவர், அவர் தூய்மையாகி விடக்கூடும் என்பதை நீர் அறிவீரா? அல்லது அவர் உம் உபதேசத்தை நினைவுபடுத்திக் கொள்வதன் மூலம் உம்முடைய உபதேசம் அவருக்குப் பலனளித்திருக்கலாம். உம் உபதேசத்தின் தேவையை எவன் அலட்சியம் செய்கிறானோ. நீர் அவன்பாலே முன்னோக்குகின்றீர். ஆயினும் இஸ்லாத்தை ஏற்று அவன் தூய்மையடையாமல் போனால் உம்மீது அதனால் குற்றம் இல்லை. ஆனால் எவர் உம்மிடம் விரைந்து வந்தாரோ அல்லாஹ்வுக்கு அஞ்சியவராக அவரைவிட்டும் பாராமுகமாய் இருக்கின்றீர். அவ்வாறல்ல. ஏனெனில் இத்திருக்குர்ஆன் நினைவூட்டும் நல்லுபதேசமாகும். எனவே எவர் விரும்புகிறாரோ அவர் அதை நினைவு கொள்வார். அது சங்கையாக்கப்பட்ட ஏடுகளில் இருக்கிறது. உயர்வாக்கப்பட்டது பரிசுத்தமாக்கப்பட்டது. வானவர்களான எழுதுபவர்களின் கைகளால் லவ்ஹுல் மஹ்பூழிலிருந்து எழுதிய அவ்வானவர்கள் சங்கை மிக்கவர்கள் நல்லோர்கள். நன்றி கெட்ட மனிதன் அழிவானாக. எவ்வாறு நன்றி மறந்தவனாக அவன் இருக்கின்றான். எப்பொருளால் அவனை அல்லாஹ் படைத்தான் என்பதை அவன் சிந்தித்தானா? ஒரு துளி இந்திரியத்திலிருந்து அவனைப் படைத்து அவனை அளவுப்படி சரியாக்கினான். பின் அவனுக்காக வழியை எளிதாக்கினான். பின் அவனை மரிக்கச் செய்து அவனைக் கபரில் ஆக்குகிறான். பின்னர் அவன் விரும்பும் போது அவனை உயிர்ப்பித்து எழுப்புவான். இவ்வாறிருந்தும்.
அல்லாஹ் மனிதனுக்கு எதை ஏவினானோ அதை அவன் நிறைவேற்றுவதில்லை. எனவே மனிதன் தன் உணவின் பக்கமே அது எவ்வாறு பெறப்படுகிறது என்பதை நோட்டமிட்டுப் பார்க்கட்டும். நிச்சயமாக நாமே மழையை நன்கு பொழியச் செய்கிறோம். பின் பூமியைப் பிளப்பதாகப் பிளந்து அதிலிருந்து வித்தை வித்தை முளைப்பிக்கச் செய்கிறோம். திராட்சைகளையும் புற்பூண்டுகளையும் ஒலிவ மரத்தையும் பேரீச்சையையும் அடர்ந்த தோட்டங்களையும் பழங்களையும் தீவனங்களையும் இவையெல்லாம் உங்களுக்கும் உங்கள் கால்நடைகளுக்கும் பயனளிப்பதற்காக. ஆகவே யுக முடிவின்போது காதைச் செவிடாக்கும் பெருஞ் சப்தம் வரும் போது அந்த நாளில் மனிதன் விரண்டு ஓடுவான். தன் சகோதரனை விட்டும் தன் தாயை விட்டும் தன் தந்தையை விட்டும் தன் மனைவியை விட்டும் தம் மக்களை விட்டும். அன்று ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனவன் அவனவன் அவல நிலையே போதுமானதாயிருக்கும். அந்நாளில் சில முகங்கள் இலங்கிக் கொண்டிருக்கும். சிரித்தவையாகவும் மகிழ்வுடையதாகவும் இருக்கும். ஆனால் அந்நாளில் வேறு சில முகங்கள் அவற்றின் மீது புழுதி படிந்திருக்கும். அவற்றைக் கருமை இருள் மூடியிருக்கும். அவர்கள்தாம் நிராகரித்தவர்கள், தீயவர்கள். அத்தியாயம் எண்பத்தொன்று. சூரத்துத் தக்வீர் சுருட்டுதல். ருக்குஉ ஒன்று வசனங்கள் இருபத்தொன்பது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சூரியன் ஒளியில்லாததாகச் சுருட்டப்படும்போது, நட்சத்திரங்கள் ஒளி இழந்து உதிர்ந்து விழும் போது, மலைகள் பெயர்க்கப்படும் போது, சூல் நிறைந்த ஒட்டகைகள் கவனிப்பாரற்று விடப்படும் போது, காட்டு மிருகங்கள் மனிதர்களுடனும் இதர பிராணிகளுடனும் ஒன்று சேர்க்கப்படும் போது, கடல் கடல்கள் தீ மூட்டப்படும் போது, உயிர்கள் ஒன்றிணைக்கப்படும் போது, உயிருடன் புதைக்கப்பட்ட பெண் குழந்தை வினவப்படும் போது, எந்த குற்றத்திற்காக அது கொல்லப்பட்டது என்று பட்டோலைகள் விரிக்கப்படும் போது, வானவர்கள் வானம் அகற்றப்படும் போது, நரகம் கொழுந்துவிட்டு எரியும் எரியுமாறு செய்யும் போது செய்யப்படும் போது, சொர்க்கம் சமீபமாக கொண்டு வரப்படும் போது, ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் தான் கொண்டு வந்ததை அறிந்து கொள்ளும். எனவே பின்னே விலகிச் செல்பவை கிரகங்களின் மீது சத்தியமாக, முன் சென்று கொண்டிருப்பவை மறைபவை மீதும், பின்வாங்கிச் செல்லும் இரவின் மீதும், மூச்சு விட்டு கொண்டே வை மூச்சு விட்டு கொண்டெழும் வைகறையின் மீது சத்தியமாக. நிச்சயமாக இக்குர்ஆன் மிகவும் கண்ணியமிக்க ஒரு தூதுவர் ஜிப்ரயீல் மூலம் வந்த சொல்லாகும். அவர் சக்தி மிக்கவர், அர்ஷுக்கு உடையவனிடம் பெரும் பதவியுடையவர், வானவர் தம் தலைவர், அன்றியும் நம்பிக்கையுரியவர். மேலும் உங்கள் தோழர் பைத்தியக்காரர் அல்லர். அவர் திட்டமாக அவரை ஜிப்ரயீலை தெளிவான அடிவானத்தில் அடிவானத்தில் கண்டார். மேலும் அவர் மறைவான செய்திகளைக் கூறுவதில் உலோபித்தனம் செய்தவரல்லர். அன்றியும் இது விரட்டப்பட்ட ஷைத்தானின் வாக்கல்ல. எனவே நேர்வழியை விட்டும் நீங்கள் எங்கே செல்கின்றீர்கள். இது அகிலத்தாருக்கெல்லாம் உபதேசமாகும். உங்களினின்றும் யார் நேர்வழியை விரும்புகிறாரோ அவருக்கு நல்லுபதேசமாகும். ஆயினும் அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ் நாடினாலன்றி நீங்கள் நல்லுபதேசம் பெற நாடமாட்டீர்கள். அத்தியாயம் எண்பத்திரண்டு. சூரத்துல் இன்ஃபிதார் வெடித்துப் போதல். ருக்குஉ ஒன்று வசனங்கள் பத்தொன்பது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வானம் பிளந்து விடும் போது, நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழும் போது, கடல்கள் பொங்கி ஒன்றால் ஒன்று ஆற்றப்படும் போது, கப்ருகள் திறக்கப்படும் போது, ஒவ்வொரு ஆத்மாவும் அது எதை முற்படுத்தி அனுப்பி வைத்தது, எதைப் பின்னே விட்டுச் சென்றது என்பதை அறிந்து கொள்ளும். மனிதனே! கொடையாளனான சங்கை மிக்க உன் இறைவனுக்கு மாறு செய்யும்படி உன்னை மிரட்டிவிட்டது எது? அவன் அவன்தான் உன்னைப் படைத்து, உன்னை ஒழுங்குபடுத்தி, உன்னைச் செம்மையாக்கினான். எந்த வடிவத்தில் அவன் விரும்பினானோ அதில் உன் உறுப்புகளைப் பொருத்தினான். இவ்வாறிருந்தும் நீங்கள் கியாம நாளைப் பொய்ப்பிக்கின்றீர்கள். நிச்சயமாக உங்கள் மீது பாதுகாவலர்கள் நியமிக்கப்பட்டு இருக்கின்றனர். அவர்கள் கண்ணியம் வாய்ந்த எழுத்தாளர்கள். நீங்கள் செய்கிறதை அவர்கள் அறிகிறார்கள். நிச்சயமாக நல்லவர்கள் நயீம் எனும் சுவர்க்கத்தில் இருக்கிறார்கள். இன்னும் நிச்சயமாக தீமை செய்தவர்கள் நரகத்தில் இருப்பார்கள். நியாயத்தீர்ப்பு நாளில் அவர்கள் அதில் பிரவேசிப்பார்கள். மேலும் அவர்கள் அதிலிருந்து தப்பித்து மறைந்து விட மாட்டார்கள். நியாயத்தீர்ப்பு நாள் என்னவென்று உமக்கு அறிவிப்பது எது? பின்னும் நியாயத்தீர்ப்பு நாள் என்ன என்று உமக்கு அறிவிப்பது எது? அந்நாளில் ஓர் ஆத்மா பிறிதோர் ஆத்மாவுக்கு எதுவும் செய்ய சக்தி பெறாது. அதிகாரம் முழுவதும் அன்றே அல்லாஹ்வுக்கே அல்லாஹ்வுக்கே. அத்தியாயம் எண்பத்து மூணு. சூரத்துல் முத்தஃபிஃபீன். முத்தஃபிஃபீன் அளவு நிறுமையில் மோசம் செய்தல். ருக்குஉ ஒன்று வசனங்கள் முப்பத்தாறு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். ருக்குஉ ஒன்று. அளவு எடையில் மோசம் செய்பவர்களுக்குக் கேடுதான். அவர்கள் மனிதர்களிடமிருந்து அளந்து வாங்கும்போது நிறைவாக அளந்து வாங்குகின்றனர். ஆனால் அவர்கள் அளந்தோ நிறுத்தோ கொடுக்கும்போது குறைத்து நஷ்டமுண்டாக்குகிறார்கள். நிச்சயமாக அவர்கள் எழுப்பப்படுபவர்கள் என்பதை அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லையா? மகத்தான ஒரு நாளுக்காக அகிலத்தாரின் இறைவன் முன் மனிதர்கள் நிற்கும் நாள். ஆகவே நிச்சயமாக தீயோர்களின் பதிவேடு சிஜ்ஜீனில் இருக்கிறது. சிஜ்ஜீன் என்பது என்னவென்று உமக்கு எது அறிவிக்கும்? அது செயல்கள் எழுதப்பட்ட ஏடாகும். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். அவர்கள் நியாயத் தீர்ப்பு நாளையும் பொய்ப்பிக்கின்றார்கள். வரம்பு மீறிய பெரும் பாவியைத் தவிர வேறெவரும் அதைப் பொய்ப்பிக்க மாட்டார். நம்முடைய வசனங்கள் அவனுக்கு ஓதிக் காண்பிக்கப்பட்டால், அவை முன்னோர்களின் கட்டுக் கதைகளே என்று கூறுகிறான். அப்படியல்ல, அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருந்தவை அவர்களுடைய இருதயங்கள் மீது துருவாகப் படிந்து விட்டன.
தீர்ப்புக்குரிய அந்நாளில் அவர்கள் தங்கள் இறைவனை விட்டும் திரையிடப்பட்டவர்களாக வருவார்கள். பின்னர் நிச்சயமாக அவர்கள் நரகில் புகுவார்கள். எதை நீங்கள் பொய்ப்பித்துக் கொண்டிருந்தீர்களோ அதுதான் இது என்று அவர்களுக்குச் சொல்லப்படும். நிச்சயமாக நல்லோர்களின் பதிவேடு இல்லிய்யீனில் இருக்கிறது. இல்லிய்யூன் என்பது என்னவென்று உமக்கு எது அறிவிக்கும்? அது செயல்கள் எழுதப்பட்ட ஏடாகும். அல்லாஹ்விடம் நெருங்கிய கண்ணியம் மிக்கவனானவர்கள் அதைப் பார்ப்பார்கள். அவர்களுடைய முகங்களிலிருந்தே அவர்களுக்குக் கிட்டிய பாக்கியத்தின் செழுமையை நீர் அறிவீர். பரிசுத்த முத்திரையிடப்பட்ட தெளிவான போதையோ களங்கமோ அற்ற மதுவிலிருந்து அவர்கள் புகட்டப்படுவார்கள். அதன் முத்திரை கஸ்தூரியாகும். எனவே அதற்காக ஆர்வம் கொள்பவர்கள் அதைப் பெற்றுக் கொள்வதற்கான நல்ல அமல்களில் ஆர்வம் கொள்ளட்டும். இன்னும் அதனுடைய கலவை தஸ்னீமில் நின்றுள்ளதாகும். அது தஸ்னீம் ஓர் இனிய நீர்ச்சுனையாகும். அதிலிருந்து அல்லாஹ்விடம் நெருங்கியவர்கள் முகர்ரபுகள் அருந்துவார்கள். நிச்சயமாக குற்றமிழைத்தார்களே அவர்கள் ஈமான் கொண்டவர்களைப் பார்த்து உலகில் சிரித்துக் கொண்டிருந்தார்கள். அன்றியும் எவர்கள் அண்மையில் சென்றால் ஏளனமாக ஒருவருக்கொருவர் கஞ்சாடை செய்து கொள்வார்கள். இன்னும் அவர்கள் தம் குடும்பத்தார்பால் திரும்பிச் சென்றாலும் தாங்கள் செய்தது பற்றி மகிழ்வுடனேயே திரும்பிச் செல்வார்கள். மேலும் அவர்கள் முஃமின்களைப் பார்த்தால் நிச்சயமாக இவர்களே வழி தவறியவர்கள் என்று கூறுவார்கள். முஃமின்கள் மீது அவர்கள் பாதுகாவலர்களாக அனுப்பப்படவில்லையே. ஆனால் மறுமை நாளில் ஈமான் கொண்டவர்கள் காபிர்களைப் பார்த்துச் சிரிப்பார்கள். ஆசனங்களில் அமர்ந்து அவர்கள் நிலையைப் பார்ப்பார்கள். காபிர்களுக்கு அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றுக்குத் தக்க கூலி கொடுக்கப்பட்டதா என்று கேட்கப்படும். அத்தியாயம் எண்பத்து நாலு. சூரத்துல் இன்ஷிகாக் பிளந்து போதல். ருகூ ஒன்று வசனங்கள் இருபத்தஞ்சு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வானம் பிளந்து விடும்போது. தனது தனது இறைவனின் ஆணைக்குக் கட்டுப்படுவது கடமையாக்கப்பட்டுள்ள நிலையில் தன் இறைவனை இறைவனின் கட்டளைக்கு அந்த வானம் அடிபணியும் போது, இன்னும் பூமி விரிக்கப்பட்டு அது தன்னிலுள்ளவற்றை வெளியாக்கி அது காலியாகிவிடும் போது, தனது இறைவனின் ஆணைக்குக் கட்டுப்படுவது கடமையாக்கப்பட்டுள்ள நிலையில் தம் இறைவனின் கட்டளைக்கு அந்த பூமி அடிபணியும் போது, மனிதனே! நிச்சயமாக நீ உன் இறைவனிடம் சேரும் வரை முனைந்து உழைப்பவனாக உழைக்கின்றாய். பின்னர் அவனைச் சந்திப்பவனாக இருக்கிறாய். ஆகவே எவனுடைய பட்டோலை அவனுடைய வலக்கையில் கொடுக்கப்படுகிறதோ அவன் சுலபமான விசாரணையாக விசாரிக்கப்படுவான். இன்னும் தன்னைச் சார்ந்தோரிடம் மகிழ்வுடன் திரும்புவான். ஆனால் எவனுடைய பட்டோலை அவனுடைய முதுகுக்குப் பின்னால் கொடுக்கப்படுகின்றதோ அவன் தனக்குக் கேடு தான் எனக் கூவியவனாக அவன் நரகத்தில் புகுவான். நிச்சயமாக அவன் இம்மையில் தன்னைச் சார்ந்தோருடன் மகிழ்வோடு இருந்தான். நிச்சயமாக தான் இறைவன்பால் மீளவே மாட்டேன் என்று எண்ணியிருந்தான். அப்படியல்ல, நிச்சயமாக அவனுடைய இறைவன் அவனைக் கவனித்து நோக்குகின்றவனாகவே இருந்தான். இன்னும் அந்திச் செவ்வானத்தின் மீது நான் சத்தியம் செய்கிறேன். மேலும் இரவின் மீதும் அது ஒன்று சேர்ப்பவற்றின் மீதும் பூரண சந்திரன் மீதும் சத்தியம் செய்கிறேன். நீங்கள் ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு நிச்சயமாக ஏறிப் போவீர்கள். எனவே அவர்களுக்கு என்ன நேர்ந்தது? அவர்கள் ஈமான் கொள்வதில்லை. மேலும் அவர்களிடத்து குர்ஆன் ஓதிக் காண்பிக்கப்பட்டால் அவர்கள் சுஜூது செய்வதில்லை. அன்றியும் நிராகரிப்பவர்கள் அதைப் பொய்ப்பிக்கின்றனர். ஆனால் அல்லாஹ் அவர்கள் தங்களுக்குள்ளே சேகரித்து மறைத்து வைத்திருப்பவற்றை மறைத்து வைத்திருப்பவற்றை நன்கு அறிந்திருக்கிறான். நபியே, அவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனையைக் கொண்டு நன்மாராயம் கூறுவீராக. எவர்கள் ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவர்களைத் தவிர அவர்களுக்கு முடிவே இல்லாத நற்கூலி உண்டு. அத்தியாயம் எண்பத்தஞ்சு சூரத்துல் புரூஜ் கிரகங்கள். ருகூ ஒன்று வசனங்கள் இருபத்திரண்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். கிரகங்களுடைய வானத்தின் மீது சத்தியமாக. இன்னும் வாக்களிக்கப்பட்ட இறுதி நாள் மீது சத்தியமாக. மேலும் சாட்சிகள் மீதும் சாட்சி சொல்லப்படுவதன் மீதும் சத்தியமாக. நெருப்புக் குண்டங்களையுடையவர்கள் கொல்லப்பட்டனர். விறகுகள் போட்டு எரித்த பெரும் நெருப்புக் குண்டம். அவர்கள் அதன்பால் உட்கார்ந்திருந்தபோது முஃமின்கள் அவர்களை அவர்கள் நெருப்புக் குண்டத்தில் போட்டு வேதனை செய்வதற்காக அவர்களே சாட்சிகளாக இருக்கின்றனர். யாவரையும் மிகைத்தவனும் புகழுடையவனுமாகிய அல்லாஹ்வின் மீது அவர்கள் ஈமான் கொண்டார்கள் என்பதற்காக அன்றி வேறெதற்கும் அவர்களைப் பழிவாங்கவில்லை. வானங்கள் பூமியின் ஆட்சி அவனுக்கே உரியது. எனவே அல்லாஹ் அனைத்துப் பொருட்கள் மீதும் சாட்சியாக இருக்கிறான். நிச்சயமாக எவர்கள் முஃமினான ஆண்களையும் முஃமினான பெண்களையும் துன்புறுத்தி பின்னர் தவ்பா செய்யவில்லையோ அவர்களுக்கு நரக வேதனை உண்டு. மேலும் கரித்துப் பொசுக்கும் வேதனையும் அவர்களுக்கு உண்டு. ஆனால் எவர்கள் ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்லமல்களைச் செய்கிறார்களோ அவர்களுக்குச் சுவர்க்கச் சோலைகள் உண்டு. அவற்றின் கீழ் நதிகள் ஓடிக் கொண்டிருக்கும். அதுவே மாபெரும் பாக்கியமாகும்.
நிச்சயமாக உம்முடைய இறைவனின் பிடி மிகவும் கடினமானது. நிச்சயமாக அவனே ஆதியில் உற்பத்தி செய்தான். மேலும் மரணத்திற்குப் பின்னும் மீள வைக்கிறான். அன்றியும் அவன் மிகவும் மன்னிப்பவன் மிக்க அன்புடையவன். அவனே அர்ஷுக்குரியவன் பெருந்தன்மை மிக்கவன். தான் விரும்பியவற்றைச் செய்கிறவன். நபியே! அந்தப் படைகளின் செய்தி உமக்கு வந்ததா? ஃபிர்அவ்னுடையதுவும் ஸமூதுடையதும். எனினும் நிராகரிப்பவர்கள் பொய்ப்பிப்பதிலேயே இருக்கின்றனர். ஆனால் அல்லாஹுவோ அவர்களை முற்றிலும் சூழ்ந்திருக்கிறான். நிராகரிப்போர் எவ்வளவு முயன்றாலும் இது பெருமை பொருந்திய குர்ஆனாகும். எவ்வித மாற்றத்துக்கும் இடமில்லாமல் லவ்ஹுல் மஹ்பூழில் பதிவு பாதுகாக்கப்பட்டதாக இருக்கிறது.